நமது இந்திய நாட்டினுடைய இராணுவத்திற்கும் இந்த இந்திய நாட்டை ஆளுகின்ற பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த மூவர்ண கொடி யாத்திரையில கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் ஜி கே எஸ் செல்வகுமார் அவர்களே, மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் மோகன் மந்திராச்சலம்ஜி அவர்களே, சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் கந்தசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் மாவட்ட கவுன்சிலர் கோபால்சாமி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சியினுடைய நிர்வாகிகளே, வியாபார பெருமக்களே, மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் நமது எல்லையை காத்துக் கொண்டிருக்கின்ற ராணுவத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் நன்றி சொல்லும் விதமாகவும் இந்த மிகப்பெரிய ஆபரேஷனை வெற்றிகரமாக முடித்திருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த சூலூர் பகுதியிலே மிகப்பெரிய அளவில் தேச பக்தர்கள் தேசபக்தி உணர்வோடு தேசிய கொடியை கையில் ஏந்தி இந்த மாபெரும் ஊர்வலத்திலே கலந்து கொண்ட அத்தனை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் ஆபரேஷன் சிந்தூர் இதை நாம் வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னால், ஜம்மு காஷ்மீர் பகுதியில ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சுற்றுலா சென்று கொண்டிருக்கின்ற பொதுமக்கள், அயல்நாட்டு பயணிகள், நமது பாரத நாட்டினுடைய பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுற்றுலா சென்றிருந்த அப்பாவி பொதுமக்களை இருபத்தி ஆறு நபர்களை பயங்கரவாதிகள் மாறு வேடத்தில் வந்து சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம், அதுவும் இந்த சுற்றுலா பயணிகளை அப்பாவி பொதுமக்களை கொன்ற சம்பவமானது அனைவரையும் விசாரித்து நீங்கள் எந்த மதம் என்று கேட்டு சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக கொடூரமான செயலாகும். நண்பர்களே, சுற்றுலா பயணிகளை ஒவ்வொருவரையும் நீங்கள் ஹிந்துவா முஸ்லீமா என்று கேட்டு அதில் முஸ்லிம்களை விட்டுவிட்டு ஹிந்து என்று யார் யார் சொன்னார்களோ அவர்களை மட்டுமே சுட்டுக் கொண்ட ஒரு மிருகத்தனமான செயல் பெஹல்காம் பதிலே நடந்தேறி இருக்கிறது.
இந்த செயலுக்கு மாபெரும் கண்டனம் தெரிவிப்பதோடு மட்டுமல்ல, இந்த செயலுக்கு, இந்த பயங்கரவாத செயலுக்கு காரணமான பயங்கரவாதிகளையும் தீவிரவாதிகளையும் முற்றிலும் அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் பாரத அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருந்திருக்கிறது. அதனால் அதை தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார் மாநிலத்தில் பொதுமக்களிடம் உரையாற்றிய பொழுது, இந்த பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் உலகத்தினுடைய எந்த மூலையில் ஒளிந்திருந்தாலும் அவர்களை மண்ணில் புதைக்கும் வரை விடமாட்டேன் என்று நாட்டு மக்களுக்கு உறுதியளித்திருந்தார்கள். அதன் காரணமாக முப்படைகளையும் திரட்டி முப்படைகளினுடைய ஆலோசனையின் பேரில் எந்த பெண்களின் முன்னால் தன்னுடைய கணவன்மார்களை எல்லாம் சுட்டுக் கொண்டார்களோ, எந்த குழந்தைகள் முன்னால் தன்னுடைய தாயையும் தகப்பனையும் சுட்டுக் கொண்டார்களோ, அந்த தீவிரவாதிகளை எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல், எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் சுட்டுக் கொள்ள வேண்டும் என்ற உத்தரவோடு ஆபரேஷன் சிந்தூர் நிறுவப்பட்டது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக உலகத்திற்கே நாம் சொல்லுகின்ற செய்தி, இந்தியா சொல்லுகின்ற செய்தி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகின்ற செய்தி, பயங்கரவாதம் தீவிரவாதம் எந்த வடிவத்தில் வந்தாலும் தீவிரவாதிகளை அழித்தொழித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எங்களுடைய வீரம் மிகுந்த சல்யூட் அவர்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இந்த ஆபரேஷன் சிந்தூரானது இந்த உலகத்திற்கு இந்தியாவினுடைய ராணுவ வலிமையை எடுத்து பறைசாற்றும் விதமாக அமைந்திருக்கிறது. நாம் எப்பொழுதெல்லாம் சீனாவினுடைய எல்லை பகுதிகளிலே மோதல்கள் ஏற்பட்டால் நமது தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் ஐயோ சீன ராணுவம் மிக பலம் பொருந்திய ராணுவம் என்று சொல்லுவார்கள். உண்மையாக சொல்லுகிறேன் நண்பர்களே, தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகளைப் போல ஒரு கேடுகெட்ட அரசியல்வாதிகளை இந்தியாவில் எங்கும் பார்த்திருக்க முடியாது. அவர்கள் பிறந்தது இந்தியாவில், வாழ்வது இந்தியாவில், பதவிகளை பெறுவது இந்தியாவில், ஓட்டுகளை வாங்குவது இந்தியாவில், சொத்துக்களை வாங்குவது இந்தியாவில், அவருடைய வாரிசுகள் வளர்வது இந்தியாவில். ஆனால் இவர்களுடைய எண்ணம், இவர்களுடைய விசுவாசம் சீனாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிறது என்று சொன்னால் இவர்களுடைய மனநிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சமூக வலைதள பகுதிகளிலே இந்திய ராணுவத்தை மிக கேவலமாக சித்தரிப்பதும் இந்த தமிழகத்தில் தான் நடந்தேறி இருக்கிறது. திருமாவளவன் போன்ற அரசியல் வியாபாரம் செய்கின்ற தலைவர்கள் பாகிஸ்தான் மீது அறிவிப்பு கொடுத்து போர் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார், போரே வேண்டாம் என்று சொல்கிறார். இவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது? எங்கோ ஒரு கடை கோடியிலே ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே அப்பாவி இருபத்தி ஆறு பொதுமக்களை கொன்றார்கள் என்ற ஒரு மனச்சான்று இல்லாமல் இந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் பொதுவெளியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களை என்னவென்று சொல்லுவது?
அதனால் தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் சீனாவுடைய ராணுவ பலம் வாய்ந்த ராணுவம் என்று நம்மளை எல்லாம் மிரட்டி மிரட்டி பார்த்திருக்கிறார்கள். சமூக வலைதளங்களே பொய் பொய் செய்திகளை பரப்பியிருந்தார்கள். அப்படி சீனாவினுடைய வல்லமை படைத்த ராணுவத்தினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பை தான் பல கோடிகள் கொடுத்து பாகிஸ்தான் ராணுவம் வாங்கி தன்னுடைய வான் பாதுகாப்பு அமைப்பாக பெற்றிருந்தது. சீனாவினுடைய வான் பாதுகாப்பு பாதுகாப்பு அமைப்பை பெற்றிருந்த பாகிஸ்தான் அந்த வான் பாதுகாப்பு அமைப்பை தகர்த்த ஒரே ஒரு ஏவுகணை பிரம்மோஸ் ஏவுகணை நண்பர்களே. பாகிஸ்தானுடைய அத்தனை ரேடார்களையும் கடந்து, பாகிஸ்தானுடைய அத்தனை ரேடார் கருவிகளையும் கடந்து, வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் கடந்து, ஒரு ராணுவத்தினுடைய அத்தனை ரகசியங்களையும் உடைத்து பாகிஸ்தானுடைய எல்லையிலே புகுந்து சூறையாடி வேட்டையாடி தீவிரவாதிகளையும் பயங்கரவாதிகளையும் கொன்று குவித்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த ராணுவத்திற்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். இந்த ராணுவ வீரர்களை நாம் போற்றி வணங்க வேண்டும். இந்த நடவடிக்கைக்கு உறுதுணையாக இருந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் உறுதுணையாக நிற்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அதனால் சீனாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பை பாகிஸ்தானிலே தவிடுபொடி ஆக்கியது இந்திய ராணுவம். அப்படி என்று சொன்னால் இந்திய நாட்டினுடைய ராணுவ தளவாடங்களுடைய வலிமை என்னென்று உலகத்திற்கு நாம் அறிவித்திருக்கிறோம் என்பதை உலக நாடுகளுக்கு நாம் செய்தியாக சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு சீனா பயந்து கொண்டிருக்கிறது. சீனாவினுடைய ஆயுதங்கள் இன்றைக்கு செயலிழந்து இருக்கிறது என்பதுதான் உண்மை வரலாறு. ஒரு நாட்டினுடைய உலக சரித்திரத்திலே நிகழும் நிகழ்வாத ஒரு சம்பவம் என்று சொன்னால், ஒரு பிரதம மந்திரி இன்னொரு நாட்டினுடைய பிரதம மந்திரியிடம் பேச்சுவார்த்தை மூலம் நாம் தீர்த்துக் கொள்ளவோம், போர் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். ஒரு அதிபர் இன்னொரு நாட்டினுடைய அதிபரிடம் போர் வேண்டாம், போர் தொடுக்க வேண்டாம், நம்மளுக்குள் என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்துக் கொள்வோம் என்று சொல்லுவார். ஆனால் எந்த ஒரு ராணுவ தளபதியும் இன்னொரு ராணுவ தளபதியிடம் மண்டியிட்டு போரை நிறுத்துங்கள் என்று கூறிய வரலாறு உலக சரித்திரத்திலேயே கிடையாது நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக வெறும் இருபத்தி ஐந்தே நிமிடங்கள் தான் நாம் தாக்குதல் நடத்தினோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்திய நாட்டினுடைய ராணுவம் பாகிஸ்தான் மீது ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது வெறும் இருபத்தி ஐந்தே நிமிடங்கள் தான் தாக்குதல் நடத்தது. அந்த இருபத்தி ஐந்து நிமிடங்களில் கூட பாகிஸ்தான் ராணுவம் தாக்கு பிடிக்க முடியாமல் அனைத்து பாகிஸ்தானுடைய படை தளபதிகள் ராஜினாமா செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்திய ராணுவத்தினுடைய வலிமை எப்பேற்பட்ட வலிமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி இந்திய நாட்டினுடைய ராணுவ தளபதியை தொடர்பு கொண்டு தயவு செய்து நம்மிடையே இருக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்துக் கொள்ளுவோம், நீங்கள் தாக்குதலை நிறுத்துங்கள் என்று உலக சரித்திரத்தில் ஒரு ராணுவ தளபதி இந்திய ராணுவத்தினுடைய தலைமையிடம் மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டது உலக சரித்திரத்தில் பொன்னேடுகளால் பொறிக்கப்பட வேண்டிய ஆட்சி.
அது மட்டுமல்ல நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்த நாடு பல்வேறு நிலப்பகுதிகளை இழந்திருக்கிறது. அன்றைக்கெல்லாம் இந்த நாட்டை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் கோழைத்தனமாக அவர்களை பார்த்து பயப்படும் அளவிற்கு இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தீவிரவாதம் எந்த உருவத்தில் வந்தாலும் மோடி அரசு மோடி அரசு எந்த இடத்திலும் அனுமதி கொடுப்பதில்லை. அவர்களுக்கு இறுதி விளைவு, எவன் ஒருவன் இறைவனை நோக்கி வருகிறானோ அந்த படைத்த இறைவனிடம் அனுப்பி வைப்பதுதான் நமது மோடி அரசாங்கத்தினுடைய ராணுவத்தினுடைய ஒரே வேலை. நீங்கள் மன்னிப்பு கோரினால் உங்களை படைத்த இறைவனிடம் மன்னிப்பு கோருங்கள். பாரத தேசத்திடம் என்றைக்கும் நீங்கள் வாலாட்டவும் முடியாது, தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் நீங்கள் முன்னெடுக்கவும் முடியாது என்று சொல்லியிருக்கிறார். தீரமிக்க ராணுவ வீரர்களுக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக கூடியிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் செயல்பாட்டை வெற்றிகரமாக நிகழ்த்திய நமது பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் கூடியிருக்கிறோம். கூடியிருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் மிகப்பெரிய கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ராணுவத்திற்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றி சொல்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே, ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வந்தே மாதரம்.
அடுத்தபடியாக.